இஸ்லாம் இந்து மத வழிபாடு தலங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள நேர கட்டுப்பாடுகளில் சில தளர்வுகள் செய்ய வலியுறுத்தி பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. பல்சமய நல்லுறவு இயக்க தலைவரும் சமூக ஆர்வலருமான முகமது ரஃபி மத வழிபாட்டு தலங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள நேர கட்டுப்பாட்டில் தளர்வு அளிக்க கோரி தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். இது குறித்து அவர் பல்சமய நல்லுறவு நிர்வாகிகள் முகமது இஸ்மாயில், பாபுலால் ஆகியோருடன் இணைந்து செய்தியாளர்களிடம் பேசினார். அப்பொழுது அவர், தமிழகத்தில் கொரோனா பரவல் தற்பொழுது வேகமெடுத்துள்ள நிலையில் தமிழக அரசு சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதில் மத வழிபாடு தலங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள நேர கட்டுப்பாடுகளில் சில தளர்வுகள் தேவைப்படுவதாக கூறிய அவர், குறிப்பாக வரும் பதினான்காம் தேதி இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரமலான் தொடங்கும் சமயத்தில் இரவு எட்டு மணி வரை மட்டுமே வழிபாட்டு தலங்கள் செயல்பட வேண்டும் என்ற அறிவிப்பில் மாற்றம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். குறிப்பாக ரமலான் நோன்பு சமயத்தில் இஸ்லாமியர்கள் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை சிறப்பு தொழுகைகள் செய்யும் இரவு நேர வழிபாடுகள் குறித்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டார். மேலும் அதிகாலை மூன்று முப்பது முதல் ஐந்து முப்பது வரை உணவு அருந்துவது மற்றும் அதிகாலை தொழுகை போன்ற வணக்கங்களுக்கு எந்த இடைஞ்சல்களும் இல்லாத வகையில் தற்பொழுது விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளில் தளர்வுகள் செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார். இதேபோல பங்குனி சித்திரை மாதங்களில் இந்து மதத்தினருக்கும் பிரத்யேக வழிபாடு மாதமாக இருப்பதால் கோயில்களில் வழிபாடு செய்ய அனுமதிக்கும் வகையில் தளர்வுகள் அறிவிக்க வேண்டுமாறு அவர் கேட்டுக்கொண்டார்.
பல்சமய நல்லுறவு இயக்க மாநில தலைவர் முகமது ரஃபி. இன்று தமிழக அரசு பல்வேறு கொரோனா உலகெங்கும் பரவிக் கொண்டிருக்கிறது. அதற்காக வேண்டி இந்தியாவெங்கும் அதிகமாகி கொண்டிருப்பதனால் தமிழக அரசு சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. கொரோனாவை கட்டுப்படுத்த மக்கள் கூட்டம் கூடுவதையெல்லாம் தடுக்க வேண்டும், கொரோனா பரவலை தடுக்க வேண்டும் என்பதற்காக சில கட்டுப்பாடுகளை எல்லாம் விதித்திருக்கிறது. நாங்கள் அதை வரவேற்கிறோம். வருகின்ற பதினாலாம் தேதி ரம்ஜான் நோன்பு பெருவிழா வருகிறது. சென்ற ஆண்டு நாங்கள் கொரோனாவுக்காக கொரோனாவில் நாங்கள் கொரோனாவில் இஸ்லாமியர் அனைவரும் வீட்டிலேயே நோன்பிருந்து பள்ளிவாசல் போகாமல் அரசு கட்டுப்பாடுகளை எல்லாம் கடைபிடித்து நாங்கள் ரம்ஜான் பெருநாளை கொண்டாடி கொண்டிருந்தோம். இன்று தமிழக அரசு சில கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. என்னவென்றால் எட்டு மணி வரைக்கும் தான் மக்கள் பள்ளிவாசல் கோயில்களிலும் பள்ளிவாசல்களிலும் தொழுக வேண்டும். அர்ச்சனைகளும் எட்டு மணி வரைக்கும் நிறுத்தியிருக்காங்க. அது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து மூன்றரை மணிக்கு எப்போவுமே ரம்ஜான் மாதத்தில் அந்த ஒரு மாதத்தில் வந்து மூன்றரை மணிக்கு எந்திரிப்போம்.
நாலரை மணி அஞ்சு மணி வரைக்கும் நாங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து எங்களுக்கு நோன்பு திறக்கிறது வந்து ஆறு ஆறரை மணிக்கு மேலே தான் நாங்கள் நோன்பு திறக்கிறோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அப்புறம் ஒரு ஆறரை மணிக்கு நோன்பு திறந்தவொடனே எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு தொழுகை, மகரிப் தொழுகை இருக்குது. தொழுகை முடிஞ்சவொடனே எங்களுக்கு ஏழு ஏழே கால் ஆயிரும். மீண்டும் வந்து எட்டு மணி எட்டே காலுக்கு நாங்கள் பள்ளிவாசல் போனோம்னா சிறப்பு தொழுகை, தராவி என்னும் தொழுகை எல்லாம் இருக்கிறது. அது வரைக்கும் பத்து மணி வரைக்கும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு தொழுகை சிறப்பு தொழுகை இருக்குது. அதையே வந்து தமிழக அரசு எங்களுக்கு வந்து நீட்டிப்பு செய்ய கொடுக்க வேண்டும். ஏன்னா நாங்களும் வந்து அதுக்கு வந்து தமிழக அரசு வந்து தலைமைச் செயலாளர் அவர்கள் சில கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். எப்படி என்றால் அந்த மாஸ்க் அணிந்து வர வேண்டும் பள்ளிவாசலுக்குள் வரவங்களுக்கு, சானிடைஸு, சோசியல் டிஸ்டன்ஸாக தொழுகிறதுக்கு எங்களுக்கு வந்து கொடுப்பாங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்து தலைமைச் செயலாளரை கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் பங்குனி மாதம், சித்திரை மாதமெல்லாம் வந்து இந்துக்கள் பண்டிகையெல்லாம் வந்து நிறையா வருது. அவங்களுக்கும் வந்து இரவு அர தமிழக அரசு வந்து சில கட்டுப்பாடுகளை விதித்து அவங்களுக்கும் அந்த விழாவை எல்லாம் கொண்டு கொண்டாடுவதற்கு தமிழக அரசு ஆவணை செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.